அண்ணக்கிளி சாஞ்சாடிர அண்ணனடா மின்னாலிடா முன்ன வந்தாளே புது பக்கம் வந்து மாமா இப்போ.
ஹாய் வணக்கம், நான் உங்கள் காப்பி கடை பெர்னாட்.
இப்போ எங்கே வந்திருக்கேன்னா, நேற்று உங்களுக்கு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். இப்போ வீடியோ போடுறதுக்காக வந்திருக்கோம். வீடியோவில் வந்து நேற்று அந்த அக்கா நம்ம கேட்கும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, வேண்டாம்ப்பா நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. இன்னைக்கு அந்த அக்காவை பார்க்க தான் வந்திருக்கோம். திராட்சை தோட்டத்துக்கு வந்திருக்கோம், தெரியுங்களா? இப்போ அந்த என்ன செய்ய போறோம்னா, நம்ம அந்த அக்காவை மீட் பண்ண போகிறோம். அக்கா வணக்கங்கக்கா.
ம் வணக்கம்.
மைக் கட்டி வச்சுங்க, அப்புறம் நல்லா கிளியராக கேட்கும்.
ம்.
இப்போ இங்கே தோட்டம் போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுங்கக்கா?
தோட்டம் போட்டு செப்டம்பர்ல ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் ஆச்சு.
நட்டது.
சரி சரி சரிங்க.
இப்போ மறுபடியும் செப்டம்பர் ஆயிடுச்சு.
சரி சரி சரிங்கக்கா. நீங்கள் விவசாயம் சின்ன வயசுலேருந்து விவசாயம் தான்? அப்பா அம்மா எல்லாமே விவசாயம் தான்?
எல்லாருமே விவசாயம் தாங்க. நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம். இங்கே வந்து விவசாயமே தான் பார்த்துட்டு இருக்கோம்.
சரி சரி சரிங்க. எல்லாம் விவசாயம் தான்.
ஆனால் திராட்சை வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம்.
அப்படிங்களா?
ஆமாங்க.
நீங்கள் திண்டுக்கல்லையும் போட்டதில்ல?
திண்டுக்கல்ல நாங்கள் அப்பா அம்மா போட்டிருக்காங்க.
சரி சரி.
ஆனால் நாங்கள் போட்டது இல்லைங்க.
நீங்கள் போட்டதில்ல.
ஆ.
சரி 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 சரிங்கக்கா. ஹாய் குட்டி, இங்கே பாருங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பாய் பாய் சொல்லு.
பாய். இது வந்து இப்போ திராட்சை இருக்குங்களாக்கா? இப்போ எல்லா விதையும் போட்டோம்னா இப்போ பாவக்காய் அவரைக்காய்லாம் விதை போட்டால் தான் வரும்.
ம். ம்.
இதுக்கு விதை போடணுமா? இது எப்படி?
இல்லைங்க, குச்சியை வைக்கிறது தான்.
குச்சி வைக்கிறது.
குச்சின்னா ஒரு 5 வருஷம் 6 வருஷம் அந்த மாதிரி செடி முத்தணும்.
ம். Okay okay.
ஒரு வருஷம்னா இது இளஞ்செடி. இந்த குச்சியில வச்சோம்னா காப்பு அவ்வளோ எதிர்பார்க்க முடியாது.
சரி சரி சரி. ஆ
காப்பு எதிர்பார்க்க முடியாது அவ்வளோக்கு.
சரி,
4-5 வருஷம் குச்சினாக்கும் நம்ம அதாவது ஒரு நல்லா வரும் இது அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம். 4-5 வருஷம் குச்சி வந்து 4 வருஷம் ஆயிருக்கணும்.
ஆ. ஆ வைக்கணுன்னா 4-5 வருஷத்துக்கு குச்சியில்
ஆ. ஓ, இந்த கொடியிலேருந்து வெட்டினா போதும் நம்ம.
இதுல இருந்து ஒரு சின்ன குச்சி மாதிரி அப்படி அவங்க வெட்டி கொடுப்பாங்க.
சரி சரி. சரிங்கக்கா சரிங்க.
வெட்டுறவங்களுக்கு தான் தெரியும்.
ஓகே.
நமக்கு அது கருங்கொடின்னு சொல்லுவாங்க.
ஆ சரி.
கருங்கொடி குச்சி வச்சு கொண்டு வரணும்னு சொல்லுவாங்க.
சரிங்கக்கா சரிங்கக்கா.
ம்.
நானும் திராட்சை செடி பார்த்து சொல்லுவாங்க, இப்போ திராட்சை அங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு இது பார்க்க போனோம். சில நேரத்தில் அங்கே பார்க்க காருண்யா இருக்கும். இங்கே போகும்போது அங்கே போகும்போது தோட்டம் இருக்கும், எல்லாம் உள்ள பெருசாக பார்க்க முடியாது.
காருண்யா. மாதப்பூர் அந்த பக்கம்.
போகணும், கோயம்புத்தூர் போகணும், தொண்டாமுத்தூர் ரோடு.
தொண்டாமுத்தூர். ம்.
அங்கே போகும்போது பார்த்துருக்கோம். ரொம்ப அழகா இருக்கு இங்கே பார்க்கும்போது. நம்ம ஊர்லேயே திராட்சை செடி பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு. உங்க பேருங்கக்கா?
சலேத் மேரி.
அண்ணன் என்ன பண்றாங்க?
விவசாயம் தான்.
விவசாயம் தான். சரி சரி.
ஆரோக்கியம். அவர் பேர் ஆரோக்கியம்.
ஆரோக்கியம்.
ஆ.
சரி சரி சரிங்கக்கா.
அவர் விவசாயம் தான் பண்ணுறாரு.
உங்க பசங்க?
பசங்க 3.
3 பேர்.
2 பசங்களுக்கு கல்யாணம் முடிந்தது.
சரி சரி.
சின்ன பையனுக்கு
இல்லை அவங்க எல்லாம் உங்க கூட இருக்காங்களா வெளியில இருக்காங்களா எல்லாரும்?
பெரிய பையன் ஊர்லேயே இருக்குதுங்க. நமக்கு ஊரில் வீட்டில் தோட்டம் இருக்குது, அங்கே பார்த்துட்டு இருக்காப்படி.
சரி சரி
சின்ன பையன் வந்து எங்களோட 2 பேரும்.
சரி சரி சரி.
ம்.
தம்பி பாப்பா பையன் இது பேரனுங்களா?
ஆ, நடு பையன்.
நடு பையனோட பையன்.
ஆ.
இப்போ உங்க கூட இருக்கிறது எத்தனை பையன்?
இந்த பையன் வந்து 2 பையன் தாங்க நமக்கு இருக்குது.
ஆ
இது ஒரு பையன் தான் அவனுக்கு.
சரி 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 சரிங்கக்கா.
ம்.
உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
சரி.
ஏன்னா நாங்கள் இது வரைக்கும் தோட்டத்தை பார்த்தது இல்லை. திராட்சை நல்லா பழமாக பார்க்கலாம். நல்ல பழம், சூப்பர் பழம்.
அண்ணா கிளி சாஞ்சாடிற அண்ணனடா மின்னாலிடா முன்ன வந்தாளே புது வெக்கம் வந்து மாமா.